புத்தாண்டை ஒட்டி சென்னையில் பத்தொன்பதாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருப்பதாக சென்னை காவல்துறை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டை கொண்டாடுவதற்காக சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் உத்தரவின் பேரில் பத்தொன்பதாயிரம் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் மூலம் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு உதவியாக சுமார் ஆயிரத்து ஐநூறு ஊர்காவல் படையினரும் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மொத்தம் நானூற்றி இருபத்தைந்து இடங்களில் வாகன தணிக்கை குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முப்பது சாலை பாதுகாப்பு குழுக்கள் இருசக்கர வாகனத்தில் ரோந்து சென்று பொதுமக்களுக்கு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏற்படுத்த வேண்டிய உதவிகளை மேற்கொள்வார்கள். பைக் ரேஸ் தடுப்பு நடவடிக்கையாக முப்பது கண்காணிப்பு சோதனை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட முக்கிய கோயில்கள், தேவாலயங்கள், இதர வழிபாட்டு தலங்கள், பொது இடங்களில் தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மெரினா, நீலாங்கரை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் குதிரை படைகள் மற்றும் மணலில் செல்லக்கூடிய வாகனங்கள் மூலம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க நான்கு ஆன்டி ரோமியோ பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணிகள் குறித்து காவல்துறையின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த டிஐஜி சத்தியசுந்தரம் புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரம் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். காவல்துறை கண்காணிப்புக்காக கடற்கரை சாலை பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு கண்காணிக்கப்படும் என்றும், நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலில் இறங்க யாருக்கும் அனுமதி இல்லை என்று தெரிவித்தார். புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்க்கும் வகையில் காவல்துறையில் நான்கு ஆன்டி ரோமியோ பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவர்கள் சாதாரண உடைகளில் பொதுமக்களுடன் பொதுமக்களாக கலந்து பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவித்தார். ஹோட்டல்கள் மற்றும் பார்கள் நள்ளிரவு ஒரு மணிக்கு மூட உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். புத்தாண்டை பாதுகாப்பாக கொண்டாட புதுச்சேரி காவல்துறையின் அனைத்து பிரிவுகளும் ஒருங்கிணைந்து விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தெரிவித்தார். இசிஆர், ஓஎம்ஆர் மற்றும் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்களில் புத்தாண்டு நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு மேல் எந்த நிகழ்ச்சிகளும் நடத்தக்கூடாது என செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. முப்பத்தி ஓராம் தேதி பிற்பகல் முதல் முக்கிய சாலைகள், முக்கிய சந்திப்புகளில் வாகன தணிக்கை மற்றும் தீவிர ரோந்து பணி நடைபெறும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இசிஆர், ஓஎம்ஆர் மற்றும் ஜிஎஸ்டி சாலைகளில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்கள் மற்றும் பீச் ரிசார்ட்ஸ் உணவகங்களில் புத்தாண்டையொட்டி ஒன்றாம் தேதி பனிரெண்டு முப்பது மணிக்கு மேல் எந்தவித நிகழ்ச்சியும் கொண்டாட்டங்களுக்கும் நடத்தக்கூடாது என்றும், பொதுமக்களுக்கு இடையூறு மற்றும் ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் பட்டாசு வெடிக்கக்கூடாது என்றும் எச்சரித்துள்ளார். இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் வரும் நபர்கள் மது போதையில் வாகனத்தை இயக்கக்கூடாது என்றும், மீறும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நபர் மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் பழைய மாமல்லபுரம் சாலைகளில் வாகன தணிக்கை செய்யப்பட்டு உணவகம், தங்கும் விடுதிகளில் முறையான முன்பதிவு பெற்ற நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். இருசக்கர வாகனத்தை இயக்குபவரும் பின்னமர்ந்து வருபவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிந்தும், நான்கு சக்கர வாகனத்தை இயக்குபவர் சீட் பெல்ட் அணிந்திருக்க வேண்டும். இளைஞர்கள் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக பெண்களை கேலி மற்றும் கிண்டல் செய்வதை தவிர்க்க வேண்டும். மீறும் நபர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், புத்தாண்டு கொண்டாடும் விதமாக வாகன பந்தயம் மற்றும் சாகசத்தில் ஈடுபடக்கூடாது. திருவிடந்தை முதல் கடப்பாக்கம் வரையிலான கடற்கரை பகுதிகளில் கடலில் இறங்கி குளிக்கவும் படகில் கடலுக்குள் அழைத்து செல்வதும் தடை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.